உள்துறை அமைச்சகம் சமீபத்தில் 17 மாநிலங்களுக்கு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் சர்வதேச எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் வரை உள்ள பகுதியில் எந்தவித சட்டவிரோத மத கட்டிடங்களோ அல்லது அனுமதியற்ற கட்டிடங்களோ இருந்தாலும் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எல்லைப் பகுதிகளில் நிலம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் இயற்கை காரணங்களால் அல்ல, திட்டமிடப்பட்ட சதி முயற்சியால் ஏற்படுகின்றன என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இது நாட்டின் எல்லை பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. amitshah தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் எல்லை மேலாண்மை துறை, நுண்ணறிவு அமைப்பு இயக்குநர் மற்றும் சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின்போது சட்டவிரோத கட்டிடங்கள் புகழ் நுழைவோருக்கு தங்கும் இடமாகவும், கடத்தலுக்கு வழிவகுக்கும் மையமாகவும், கட்டுப்பாடற்ற நிதி பரிமாற்றங்களுக்கு ஆதாரமாகவும் மாறக்கூடும் என எச்சரிக்கப்பட்டது. எனவே அவற்றை உடனடியாக அகற்றுவது அவசியம் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இந்த உத்தரவு ராஜஸ்தான், குஜராத், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், ஜம்மு காஷ்மீர், லடாக், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, பஞ்சாப், சிக்கிம், திரிபுரா, உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆகஸ்ட் 15 அன்று லால்கோட்டையிலிருந்து எல்லை மாவட்டங்களில் மக்கள் தொகை மாற்றத்தை ஆராயும் உயர் அதிகார குழு அமைக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த குழு புகழ் நுழைவு எவ்வாறு எல்லைப் பகுதிகளில் மக்கள் தொகை அமைப்பை மாற்றியிருக்கிறது, சமூக மற்றும் மத வாழ்க்கையில் எந்தவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்பதை ஆராய உள்ளது. அறிக்கை வெளியான பின் அரசு பெரிய அளவில் செயல் திட்டம் ஒன்றை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அதேபோல எல்லை கிராமங்களை பாதுகாப்பு வளையமாகவும் மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் மையமாகவும் மாற்றும் நோக்கத்துடன் வைப்ரண்ட் வில்லேஜ் புரோகிராம் 2.0 என்னும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய அரசு 6,839 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் எல்லை கிராமங்களில் சுற்றுலா மற்றும் ஹோம்ஸ்டே வசதிகள் மூலம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு மக்கள் இடம்பெயர்வதை தடுப்பதுடன் எல்லை பாதுகாப்பும் வலுப்படுத்தப்படும். மொத்தத்தில் amitshah வெளியிட்டிருக்கும் இந்த உத்தரவு வெறும் கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கை அல்ல, இந்திய எல்லை பாதுகாப்பை உறுதி செய்யும் தேசிய ரீதியிலான திட்டத்தின் தொடக்கமாகும். இதன் மூலம் சட்டவிரோத குடியேற்றங்களையும் திட்டமிட்ட மக்கள் தொகை மாற்றத்தையும் தடுக்க அரசு வலுவாக முனைந்துள்ளது.